பொதுவாகவே கோட்டாறு மாநகர் என்று சொன்னால் வெளிநாடுகளில் வியாபாரம் செய்து வெளிநாடுகளுக்கு சென்று பணியாற்றி நிறைய சம்பாதிக்கிற செழிப்பான ஊர் என்று மாத்திரம்தான் நான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் யதார்த்தம் அதுவல்ல. பல்வேறு போர்க்களங்களை சந்தித்து மன்னர்களுடைய ஆட்சியினுடைய காலகட்டங்களில், மாவீரன் மருதநாயகத்தினுடைய காலகட்டத்தில் போர்க்களங்களுக்கு தளபதிகளாக தலைமை தாங்கிய பலர் வீர மரணமடைந்த ஷஹீதான மகத்தான புண்ணிய பூமி இந்த கோட்டாறு மாநகர். எனவே அத்தகைய வீர பாரம்பரியம் நிறைந்த இந்த மண்ணில் நின்று கொண்டு வீரத்திற்கு இன்றைக்கு இந்த நாட்டிலே இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அடக்குமுறைகளை எதிர்கொண்டு களமாடிக் கொண்டிருக்கிற Social Democratic Party of India இந்த மண்ணில் இந்த மகத்தான மாநாட்டை நிகழ்த்துவது, நடத்துவது மிகவும் பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன். அருமையான சகோதரர்களே, எனக்கு முன்னால் பேசிய பலரும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு, மோடி அரசு இந்த நாட்டை எப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, இந்த நாட்டில் வாழுகிற இஸ்லாமிய பெருங்குடி மக்களை எப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் மிகவும் பட்டியலிட்டு இங்கே பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பேசிய செய்திக்குள்ளால் சென்று மீண்டும் அதை நான் நினைவூட்ட நினைவூட்ட விரும்பவில்லை. அவர்கள் விட்டு போனதை நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்திகளை மாத்திரம் சொல்லி எனது உரையினை நான் நிறைவு செய்கிறேன். அருமையான சகோதரர்களே, இஸ்லாமிய சமுதாயம் இந்த பாரதிய ஜனதா கும்பலால் ஏன் குறிவைக்கப்படுகிறது? கடந்த பத்தாண்டு காலம் பாரதிய ஜனதாவினுடைய தொடர்ச்சியான இந்த ஆட்சியினுடைய காலகட்டத்தில் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்களோ அதையெல்லாம் மறந்து போய் அதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் இந்த நாட்டுடைய வளர்ச்சி, இந்த நாட்டுடைய முன்னேற்றம், இந்த நாட்டுடைய இறையாண்மை எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களை எப்படி வஞ்சிப்பது, முஸ்லீம் சமுதாயத்திற்கு எதிரான சட்டங்களை எப்படி அமுல்படுத்துவது, முஸ்லிம்களை இந்த நாட்டில் எப்படி ஒரு அடிமை சமூகமாக மாற்றுவது, வாழ வைப்பது என்பதற்கான தொடர் நடவடிக்கைகளை இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசியவர்கள் சுட்டிக்காட்டியதை போல முத்தலாக் தடை சட்டத்திலிருந்து ஆரம்பித்து பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டியதிலிருந்து துவங்கி சிஏஏ என்ஆர்சி என்கிற குடியுரிமையை பறிக்கிற சட்டத்தை இந்த நாட்டிலே கொண்டு வந்து தொடர்ச்சியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், புல்டோசர்களின் மூலமாக இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகளை தகர்ப்பது, இஸ்லாமியர்களை அடித்துக் கொள்வது, முஸ்லிம் அமைப்புகளை இஸ்லாமியர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படுகிற அமைப்புகளை தடை செய்வது, முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நலனுக்காக போராடுகிற தலைவர்களை கைது செய்வது, இப்படி தொடர்ச்சியான வஞ்சனைகள், தொடர்ச்சியான தாக்குதல்களை இந்த சமுதாயம் இன்றைக்கு தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் மீதான வெறுப்பு என்றால் ஒன்றுதான், பார்ப்பனிய மனு தர்மத்திற்கு நேர் எதிரான இந்த நாட்டில் வாழ்கிற பெரும்பான்மை ஒடுக்கப்பட்ட தலித்து பெருங்குடி மக்களை, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களை தீண்டத்தகாதவர்கள் என்று அவர்களை ஒதுக்கி வைக்கிற அந்த மனு தர்ம கொள்கைக்கு நேர் எதிராக இந்த நாட்டிலே இருக்கிற, இந்த நாட்டிலே பரவிய, இந்த நாட்டிலே வியாபித்த இந்த சனாதன தர்மத்தை இந்த நாட்டில் முறியடித்த ஒரு மார்க்கம், ஒரு சமூகம் இருக்கும் என்று சொன்னால் அது இஸ்லாம். எனவேதான் இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு என்பது ஒரு வரலாறு பூர்வமான ஒரு எதிர்ப்புணர்வு, ஒரு பழிவாங்குகிற உணர்வு இந்த சங்க பரிவார கும்பலுக்கு உண்டு. இந்த நாட்டில் மூன்று சதவீதம் இருக்கிற கும்பல் இந்த நாட்டில் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. இஸ்லாம் வந்ததற்கு பிறகு, இஸ்லாம் பரவியதற்கு பிறகு இந்த நாட்டில் இந்த தீண்டாமை கொடுமை என்பது அது ஒரு முடிவுக்கு வந்தது அல்லது பலவீனமடைந்தது. எங்களை தீண்டாமை கொடுமைக்கு உட்படுத்தினால் நாங்கள் இஸ்லாத்திற்கு மாறுவோம் என்று பகிரங்கமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் அறிவிக்கிற சூழல் இந்த நாட்டில் உருவானது. எனவேதான் இஸ்லாத்தின் மீது அவர்களுக்கு வெறுப்பு, இஸ்லாத்தின் மீது ஒரு பகிரங்கமான ஒரு பழியுணர்வு. இதை இன்னும் தெளிவா சொல்றதா இருந்தா நமக்கு மிக தெளிவா புரியும். இந்த பாருங்க, இந்த நாட்டில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது. எந்த மாநிலங்களையும் குறிவைக்காமல் தமிழ்நாடு ஏன் இந்த பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில் தொடர்ச்சியாக குறிவைக்கப்படுகிறது, தொடர்ச்சியாக தாக்கப்படுகிறது? தமிழ்நாட்டுடைய மொழி உரிமை பறிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டுடைய நிதி உரிமை பறிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டுடைய கலாச்சார உரிமை பறிக்கப்படுகிறது. ஏனென்றால் எப்படி இஸ்லாத்தின் மீது கடுமையான பழி உணர்வும் பகை உணர்வும் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு, இந்த சங்கிகளுக்கு உண்டோ, அதே போன்று தீராத பகை இந்த தமிழ்நாட்டின் மீதும் உண்டு. தமிழ்நாட்டின் மீதான ஒரு தீராத பகை உணர்வு என்பது ஒரு வரலாறு பூர்வமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படி இருந்தது என்றால், அரசு பதவிகளில் எல்லாம் பிராமணர்கள், மஜிஸ்திரட்டாக, நீதிபதியாக, ஆசிரியர்களாக, ஐஏஎஸ் ஆபீசர்களாக எல்லோரும் பார்ப்பனிய கும்பல்.
ஆனால் திராவிட இயக்கத்துடைய எழுச்சிக்கு பிறகு தமிழ்நாடு அதை முறியடித்தது. பார்ப்பனிய கும்பல் தமிழ்நாட்டை விட்டு ஓடி வேறு மாநிலங்களுக்கு செல்லுகிற சூழல் தமிழ்நாட்டில் உருவானது. எனவேதான் தமிழின் மீது அவர்களுக்கு வெறி, தமிழ்நாட்டின் மீது அவர்களுக்கு வெறி, திராவிட இயக்கத்தின் மீது அவர்களுக்கு பழி உணர்வு, பகை உணர்வு. அதைத்தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். மும்மொழி கொள்கை திணிப்பு, இந்தி திணிப்பு, சமஸ்கிருதம் திணிப்பு. ஆனால் இது அப்படியே சதியாடி சதி திட்டங்களை தீட்டி பொய்யை புனைந்துரைத்து அவதூறுகளை அள்ளி வீசி தமிழ்நாட்டின் மீது தீராத காதல் எங்களுக்கு இருக்கிறது என்பதற்கா என்று சொல்லி மோடி நாடகமாடி கொண்டிருக்கிறார். அடிக்கடி தமிழ்ல பேசுறது, தமிழை பற்றி புகழ்ந்து பேசுவது, ஆனால் தமிழை குழி தோண்டி புதைப்பதற்கு, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை குழி தோண்டி புதைப்பதற்கு எல்லா செயல்பாடுகளையும் முன்னிறுத்துவது. நாட்டில் வெறும் எழுபதனாயிரம் பேர் பேசுகிற சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்கிற மோடி அரசு தமிழ் தமிழினுடைய வளர்ச்சியாக, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக எப்போதும் தமிழை புகழ்ந்து பேசுகிற இந்த மோடியினுடைய அரசு செலவு செய்கிற தொகை வெறும் எழுபது கோடி ரூபாய். இந்த ஒற்றை உதாரணம் போதும் தமிழ் மீது அவர்களுக்கு இருக்கிற வெறுப்பும் சமஸ்கிருதத்தின் மீது அவர்களுக்கு இருக்கிற அந்த காதலையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த இரண்டையும் ஒன்று சேர்த்து பார்க்க வேண்டிய தேவை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் சொல்லவில்லை, நமது அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக, நம்மோடு உடன் பிறந்த நண்பர்களாக வாழுகிற அனைத்து இந்து மத சகோதரர்களும் இந்த அடிப்படையில் பாரதிய ஜனதாவை, ஆர் எஸ் எஸ் கும்பலை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காலத்துடைய கட்டாயம் இருக்கிறது. பொய்தான் இந்த பாசிஸ்டுகளுடைய மூலதனம், அவதூறும் கட்டுக்கதையும் தான் இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகளுடைய அடிப்படை. அருமையான சகோதரர்களே, இந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கப் போகிறோம் என்று இந்த சட்டத்தை இயற்றுகிறார்கள். நாடாளுமன்றத்தில் கிரண் ரிஜிஜு இப்படியே பேசுகிறார். இந்த திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருவது ஏன் இதை நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வர்றதே வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கு. எந்த கேணையர்களாவது இதை நம்புவார்களா? நீதிபதி ராஜேந்திர சச்சார் சொல்லி இருக்கிறார், வக்ஃபு சொத்துக்கள் ரிஜிஸ்டர் ஆகாமல் பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது, இதை முறைப்படுத்தப்பட வேண்டும். ஆக்கிரமிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது, இது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நீதிபதி ராஜேந்திர சச்சார் சொன்னதால் தான் இந்த திருத்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று பாராளுமன்றத்தில் ஒரு பச்சை பொய்யை மத்திய அமைச்சர் பேசுகிறார். எவ்வளவு கேவலம் இது! இன்னைக்கு ராஜேந்திர சச்சாரா பேசுறாங்களே, இதே ராஜேந்திர சச்சார் தான் அதே சச்சார் அறிக்கையில் சொன்னாரு, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் இரண்டு மூன்று சதவீதம் மாத்திரம்தான் அரசு பதவிகளில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொன்ன அந்த பரிந்துரையை கேலி செய்தவர்கள், புறக்கணித்தவர்கள், அதை குறை பேசியவர்கள் இதே ஆர் எஸ் எஸ் கும்பல், இதே பாரதிய ஜனதா கும்பல்.
ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு தேவை என்று வருகிற போது பாராளுமன்றத்தில் அதே ராஜேந்திர சச்சாரை குறிப்பிட்டு பேசுகிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய பொய்யை, இவர்களுடைய அவதூறுகளை, இவருடைய கட்டுக்கதைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராஜேந்திர சச்சார் சொன்ன அந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி பதிமூணில் மன்மோகன் சிங் அவர்கள் வக்ஃபு சட்ட திருத்தத்தை அன்றைக்கு கொண்டு வந்து நிறைவேற்றினார். ஒரு இஸ்லாமியர்கள் கூட அதை எதிர்க்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வக்ஃபு சட்டம் திருத்தப்பட்டது. யாரும் இதை எதிர்த்து போராடவில்லை, குரல் எழுப்பவில்லை, வரவேற்றோம். ஏனென்றால் தொண்ணூத்தி ஐந்திலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றிலும் வக்ஃபு சட்டங்கள் திருத்தப்பட்ட போது அதற்கு நியாயமான காரணம் இருந்தது, நல்ல நோக்கம் இருந்தது. வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அங்கே சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்த வரப்பட்டன. நாம் அதை வரவேற்றோம். ஆனால் எவ்வளவு கேவலமான அயோக்கியத்தனமான சட்ட திருத்தங்கள்! நாட்டில் இருக்கிற கோடானு கோடி ரூபாய், சுமார் ஒன்பது ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர், சுமார் எட்டரை லட்சம் சொத்துக்கள், கோடிகளில் மதிப்பிடுவது என்றால் லட்சம் கோடி என்று சொல்ல முடியாது, கோடாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து வக்ஃபு சொத்து. எவ்வளவு பொய்ய பேசுறாங்க தெரியுமா? அவதூறுகளை பாரதிய ஜனதா தலைவர்கள் பேசுகிறார்கள் தெரியுமா? ஹெச் ராஜா பேசுகிறார் தெரியுமா? ஒரு இந்துவனுடைய சொத்தை இதை வக்ஃபு சொத்துன்னு சொன்னா வக்ஃப் போர்டு எடுத்துக்கொண்டால் அது வக்ஃபு சொத்தாக மாறிவிடும். இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துக்களை ஒன்று சேருங்கள். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அருமையான சகோதரர்களே, முதல்ல வக்ஃபுவை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு வரணும். வக்ஃபுனா என்ன? வக்ஃபு என்கிற வார்த்தைக்கு அர்த்தம், வக்ஃபு என்றால் நிறுத்துதல், அரபி வார்த்தை. என்ன நிறுத்துறது? ஒரு சொத்தை நான் வக்ஃபு செய்கிறேன் என்றால் இதற்கு பிறகு அதற்கு வாரிசு உரிமை கிடையாது, நிறுத்தப்பட்டுவிடும். யாரும் அந்த சொத்துக்கு வாரிசாக முடியாது, அதை விற்க முடியாது, அதை வாங்க முடியாது, இதெல்லாம் நிறுத்தப்பட்டு விடும். எனவே அது வக்ஃப். எதுக்கு வக்ஃபு செய்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டால் மூன்றை தவிர வேற எதுவும் இந்த மனிதனுக்கு போய் சேராது. ஒன்று என்றது அவன் செய்த அமல், இன்னொன்னு சதக்கத்துல் ஜாரியா என்கிற நிரந்தரமான நல்லமல், அவன் செய்து விட்டு சென்ற நிரந்தரமான அமல்கள், நற்காரியங்கள். அந்த நிரந்தரமான நற்காரியத்தை மனதில் கொண்டு இஸ்லாமியர்கள் செய்கிற தான தர்மம் தான் இந்த வக்ஃபு சொத்துக்கள்.
அருமையான சகோதரர்களே, வக்ஃபு சொத்து என்பது பாகிஸ்தானுக்கு போனவர்கள் விட்டு சென்ற சொத்தல்ல. நமது மூதாதையர்கள், நமது முன்னோர்கள் இறைவனிடத்தில் நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக மரணத்திற்கு பிறகு நமக்கு அதற்கான நன்மைகள் நற்காரியங்களில் அது செலவிடப்படுகிற போது அதிலிருந்து வருகிற நன்மைகள் நமக்கு முடிவில்லாமல் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நமது முன்னோர்கள் நன்மையை கருதி தனக்கு இருக்கிற சொத்துல கொஞ்சம் சொத்துக்களை தானமாக அர்ப்பணித்தார்கள், வக்குஃபு செய்தார்கள். அதுதான் வக்குஃபு சொத்து. அரசாங்கம் கொடுத்த சொத்தல்ல. ரயில்வேக்கு இருக்கிற சொத்து, ராணுவம் வச்சிருக்கிற சொத்து, மூணாவது சொத்து வகுப்பு சொத்துன்னு சொல்றோமே, மேல இருக்கிற ரெண்டு சொத்தும் அரசாங்க சொத்து. ஆனால் இது வேற யாரு அப்பா வீட்டு சொத்து இல்ல, சங்க பரிவார கும்பலுடைய அப்பன் வீட்டு சொத்து அல்ல. நமது முன்னோர்கள், நமது அப்பன்மார்கள், நமது பாட்டனார்கள், முப்பாட்டனார்கள் நன்மையை கருதி நமது சமூகத்திற்கு நற்பணிகளுக்கு அர்ப்பணித்த சொத்து தான் வக்குப்பு சொத்து. சரி, ஏதாவது ஒரு சொத்தை போய் இதை வக்குப்பு சொத்துன்னு சொல்ல முடியுமா? எப்படி வக்குப்பு சொத்து என்று ஒரு சொத்து அடையாளம் காட்டப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலில் வக்குப்பு சட்டம் உருவாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வக்குப்பு போர்டு உருவாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடு முழுவதும் சர்வே நடத்தப்படுகிறது மத்திய அரசாங்கத்தினுடைய சர்வே துறையால். மத்திய அரசாங்கத்தினுடைய சர்வே டிபார்ட்மெண்ட் நாடு முழுவதும் இருக்கிற வக்குவு சொத்துக்களை சர்வே செய்து வக்குவு ப்ரொஃபோமா என்கிற வக்குஃபினுடைய பட்டியலை பட்டியலிட்டு இருக்கிறது. இதுதான் வக்குவு சொத்து. இன்னும் நிறைய சொத்துக்கள் வக்குப்பு போர்டுல பதிவு செய்யப்படாத சொத்துக்கள் இருக்கிறது. இதுல ஆவணங்களை பாதுகாப்பதில் கொஞ்சம் குறைபாடு இருக்கும். நம்ம ஜமாத்துக்கள்ல வக்குப்பு சொத்து இருக்கும். நம்ம வீட்டு சொத்தா இருந்தா நம்ம அதை பேணி பாதுகாப்போம். வக்குப்பு சொத்து தானே, இறைவனுடைய சொத்து தானே, அல்லாஹ்வுடைய சொத்து தானேன்னு சொல்லிட்டு அதை நம்ம கண்டு காணாம விட்டுருவோம். நம்ம நிர்வாகிகள் கண்டு காணாம விட்டுருவாங்க. அப்படி போன சொத்துக்கள், நம்மை கைவிட்டு போன சொத்துக்கள் லட்சோப லட்சம் சொத்துக்கள். மொத்த வக்குப்பு சொத்துக்களில் முஸ்லிம்களுடைய கரங்களில் இருக்கிற சொத்துக்களுடைய மதிப்பு பாதிக்கும் குறைவு. அபகரிக்கப்பட்டிருக்கிறது, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களை, இந்த சொத்துக்களை நிர்வகிக்கிற அந்த போர்டில் தான், அந்த நிர்வாகத்தில் தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த போர்டில் முஸ்லீம் அல்லாதவர்களை நியமிப்பது, இதை நிர்வாகம் செய்கிற சிஇஓ, தலைமை செயல் அதிகாரி, ஐஏஎஸ் ஆபீசர், அவர் முஸ்லீம் அல்லாதவரை நியமிப்பது, இதெல்லாம் இப்போது கொண்டு வரப்படுகிற மாற்றம். திருப்பதி தேவசம் போர்டுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய், பல லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. அந்த தேவசம் போர்டுல ஒரு அஞ்சு இஸ்லாமியர்களை நியமிக்கலாமா?
பக்கத்தில் இருக்கிற சுசீந்திர கோயில்ல அதனுடைய நிர்வாக பொறுப்பில் ஒரு ரெண்டு இஸ்லாமியர்களை நியமிக்கலாமா? அதை எப்படி எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் சொல்லுவோம். முதல்ல நாம எதிர்ப்போம், SDPI கட்சி எதிர்க்கும், இஸ்லாமியர்கள் எதிர்ப்பார்கள். எங்களுக்கு ஏண்டா தேவையில்லாத வேலை? இந்துக்கள் அவர்களுடைய வழிபாட்டிற்காக, அவர்களது முன்னேற்றத்திற்காக அவர்கள் வைத்திருக்கிற அந்த கோவிலில் அதை பராமரிக்கிற சொத்தில் இஸ்லாமியர்கள் ஏன் போக வேண்டும், அங்கே ஏன் தலையிட வேண்டும் என்று நாமே அதை எதிர்ப்போம். ஆனால் இந்த சங்க பரிவார கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், இந்த வக்குபு சொத்தை நிர்வாகம் செய்கிற இந்த நிர்வாகத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களை இடம்பெறச் செய்கிறது என்று சொன்னால் இதனுடைய உள்நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன உள்நோக்கம்? நாடு முழுவதும் மூவாயிரம் பள்ளிவாசல்களை நாங்கள் இடிப்போம் என்று அவர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த பள்ளிவாசல்கள் வக்போர்டு கீழே தான் வருது. மதரசாக்களை இடிப்போம், மதரஸ் மதரசாக்களை நடத்த விட மாட்டோம். ஏனென்றால் இஸ்லாமிய கலாச்சாரத்தை தாங்கி பிடிக்கிற கேந்திரங்கள் இந்த நாட்டில் இருக்கிற மதரசாக்கள். அந்த மதரசாக்களை நடத்த விட மாட்டோம் என்று இன்றைக்கு தடுக்கிறார்களே, இந்த மதரசாக்களை நிர்வாகம் செய்கிற பொறுப்பு இந்த வக்போர்டில் வருகிறது. தர்காக்களை நிர்வாகம் செய்கிற பொறுப்பு இந்த வக்போர்டில் வருகிறது. எனவே வக்போர்டை நாம் ஆக்கிரமித்து விட்டால், அந்த நிர்வாகத்திற்குள்ளே சங்கிகள் நுழைந்து விட்டால், நாம் இடிக்க நினைக்கிற பள்ளிவாசலை இடிக்க முடியும். பாபரி மசூதியினுடைய வழக்கில் இஸ்லாமியர்கள் சார்பாக அங்கே வாதாடியது, வழக்கு நடத்தியது யார்? சுன்னி வக்போர்டு, ஷியா வக்போர்டு. எனவே இந்த பள்ளிவாசல்களுக்கு ஆதரவாக களம் இறங்குகிற பொறுப்பு இந்த வக்போர்டுகளுக்கு இருக்கிறது. அதை கைப்பற்றி விட்டால் நாம் நினைக்கிற பள்ளிவாசல்களை இடிக்க முடியும், தகர்க்க முடியும், கைப்பற்ற முடியும் என்பது இந்த சங்கபரிவார கும்பலுடைய எண்ணம். அருமையான சகோதரர்களே, எனவேதான் இந்த மாநாடுகள். இந்த யதார்த்தமான பேரபாயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லட்சோப லட்சம் கோடாறு கோடி முஸ்லிம்களுக்கு சொந்தமான நமது பாரம்பரியமான சொத்துக்களுக்கு ஆபத்து, பள்ளிவாசல்களுக்கு ஆபத்து, மதரசாக்களுக்கு ஆபத்து. இதை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற உணர்வோடு தான் நாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். இந்த போராட்ட களத்தில் நாம் கட்சிகளை மறந்து, இயக்கங்களை மறந்து நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. எக்காலமும் நாம் இதை மண்டியிட மாட்டோம், விடமாட்டோம் என்கிற உணர்வை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். SDPI கட்சி என்ஆர்சி சிஏஏ சட்டம் வந்த போது அந்த சட்டம் பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்ட அன்றைக்கே, அன்று மாலையே டெல்லி மாநகரில் ஒன்று கூடி அந்த சட்டத்தினுடைய நகலை கிழித்தெறிந்து இந்த போராட்டத்துக்கான தீயை பற்ற வைத்தது Social Democratic Party of India அன்றைக்கு. அதே போன்றுதான் இந்த வக்குஃபு திருத்த சட்டத்திற்கு எதிரான மகத்தான போராட்டத்தை இன்றைக்கு Social Democratic Party of India India முழுவதும் இன்றைக்கு பற்ற வைத்திருக்கிறது. டெல்லி முதல் கன்னியாகுமரி வரை இந்த போராட்டம் இப்போது மாநாடுகளாக, பிரச்சார இயக்கங்களாக, போராட்டங்களாக இன்றைக்கு SDPI கட்சி துவக்கி இருக்கிறது.
இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு ஒருபோதும் விடமாட்டோம். எங்களை நீங்கள் அச்சுறுத்த முடியாது. அமித்ஷா அவர்களுக்கு, இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மோடி அவர்களுக்கு, சங்க பரிவார கும்பலுக்கு, ஆர் எஸ் எஸ் நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம், ஒருபோதும் இந்த முஸ்லீம் சமூகத்தை உங்களால் அடிமைப்படுத்த முடியாது, பயப்படுத்த முடியாது. எங்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொன்னால் இந்த சட்டத்தை ஒரு ரோமத்தினுடைய அளவிற்கு கூட நாங்கள் மதிக்க மாட்டோம். இந்த சட்டம் அப்படி சட்டவிரோதமான இந்த சட்டம், வக்ஃபு சொத்துக்களை திருடுகிற திருட்டு சட்டம், அரசியல் சாசன சட்டத்தினுடைய இருபத்தி ஆறாவது பிரிவு சிறுபான்மை சமூக மக்களுக்கு வழங்கியிருக்கிற, அனைத்து சமூக மக்களுக்கு வழங்கியிருக்கிற அந்த உரிமையை பறிக்கிற அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான இந்த சட்டத்தை மீறி மத்திய அரசு நிறைவேற்றும் என்று சொன்னால் இந்த சட்டத்தை நாங்கள் சொல்வது எங்களுடைய செருப்புக்கு சமம் என்று அறுதியிட்டு சொல்லுகிற தைரியமும் திராணியும் எங்களுக்கு இருக்கிறது. எப்படி என்ஆர்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சிஏஏ நாங்கள் மதிக்க மாட்டோம், அதற்கு உடன்பட மாட்டோம், மண்டியிட மாட்டோம் என்று அறுதியிட்டு சொல்லி அந்த சட்டங்களை நிறைவேற்ற விடாமல் அவர்களை பணிய வைத்தோமோ, அதே போன்றுதான் இப்போதும் நாம் சொல்லுகிறோம். இந்த சட்டத்தை வைத்து எங்களுடைய சொத்துக்களை பறிக்க முடியாது. எங்களுடைய உயிர்களை கொடுத்து எங்களுடைய முன்னோர்கள் தானம் செய்திருக்கிற இந்த சமூகத்திற்கு சொந்தமான இந்த சொத்துக்களை மீட்பதற்கு, பாதுகாப்பதற்கான களத்தில் நாங்கள் முன்னணியில் இருப்போம். அருமையான சகோதரர்களே, நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. நாம் ஒன்று கூடுவது, நாம் கேட்பது என்பதை தாண்டி நம்மை சுற்றி வாழுகிற இந்து சமூக மக்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மையை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு எத்தகைய ஆபத்து வந்திருக்கிறது, தமிழ் மொழிக்கு எத்தகைய ஆபத்து வந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இன்றைக்கு தமிழ் மொழிக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ஆபத்து, தமிழ்நாட்டுடைய நிதி உரிமைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த ஆபத்துக்கு எதிராகவும் சேர்த்து Social Democratic Party of India களத்தில் நின்று போராடும். அருமையான சகோதரர்களே, இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நான் மீண்டும் சொல்லிக் கொள்கிற இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ச்சியாக வருகிற இந்த ஆபத்துகளை எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம், நம்ம என்ன செய்யறது? நாம் ஒரு சக்தியாக ஒன்று திரள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நாம் தைரியமானவர்களாக, நாம் ஆண்மை உள்ளவர்களாக, நாம் வீரம் உள்ளவர்களாக, நீ வழக்குகளை போடு, நீ எங்களை தடை செய், எங்களது தலைவர்களை கைது செய், நீ ரெய்டுகளை நடத்து, நீ என்ற வேண்டுமானாலும் செய், என்ஐஏ வரட்டும், எத்தனை என்ஐஏக்களை போன்ற எத்தனை அமைப்புகளை நீ உருவாக்கு. ஆனால் SDPI கட்சி எப்படி களத்தில் நிற்குது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
அந்த தன்னம்பிக்கையில தான் SDPI கட்சியை அழைக்கிற போது நீங்கள் எல்லாம் திரண்டு வந்து இரவு பத்து மணி வரைக்கும் இங்கே குழுமி இருக்கிறீர்கள் என்றால் SDPI கட்சியின் மீதான உங்களது நம்பிக்கை இல்லையா? எவ்வளவு வழக்குகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எத்தனை என்ஐஏக்கள் வந்தாலும் எதற்கும் அடிபணிய மாட்டோம், ஓடி ஒளிய மாட்டோம். எங்களது தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் இந்த சமூகத்திற்கான எங்களுடைய பணிகளை எந்த சக்தியாலும், அமித்ஷாவாலும் மோடியாலும் எந்த சக்தியாலும் அதை முடக்க முடியாது என்கிற அந்த தன்னம்பிக்கை தான் நீங்கள் எல்லாம் இங்கே ஒன்று கூடி இருப்பதற்கான அடையாளம். அன்பான சகோதரர்களே, இதே போன்று நாம் எல்லா நிலையிலும் அரசியல் அதிக அரசியல் அமைப்பாய், அரசியலாய், அமைப்பாய், அதிகாரத்தை நோக்கிய பயணமாய் நாம் எல்லாம் ஒரே சக்தியாய் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் நம்புகிற அரசியல் கட்சிகள் வக்ஃபு திருத்த சட்டம் வரும்போது என்ன செய்வாங்க? பாராளுமன்றத்தில் பேசுவார்கள், முடிந்தது, எங்களது கடமை முடிந்தது. சிஏஏ வருகிற போது பேசுவார்கள் நாடாளுமன்றத்தில், நாங்க சிறுபான்மையா இருக்கிறோம், நாங்க ஓட்டு போட்டோம், காப்பாற்ற முடியல, எங்க கடமை முடிஞ்சு போச்சு. களத்தில் நின்று சிஏஏ சட்டத்தை அவர்களால் அமல்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கியது யார்? நாம் உருவாக்கிய அந்த மக்கள் எழுச்சி, நமது போராட்டம், நமது சமூகத்தினுடைய ஒற்றுமை, இதுதான் நமது உரிமைகளை பாதுகாக்கும் என்கிற அந்த உறுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சதி திட்டங்களை, இந்த சட்டங்களை எல்லாம் எதிர்கொள்கிற துணிச்சலை நாம் உருவாக்க வேண்டும். இந்த மண்ணை நம்பியவன் அல்ல முஸ்லீம், அவன் மறுமையை நம்பியவன். சிறைச்சாலைகள் ஒரு ஈமான் கொண்ட ஒரு இஸ்லாமியனுக்கு அது பூங்காவனம். நபிகள் நாயகத்தினுடைய எத்தனை எத்தனை வாக்குறுதிகள் நமக்கு அந்த தன்னம்பிக்கை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். எனவே அரசியலாய் நாம் ஒன்று திரள வேண்டிய தேவை இருக்கிறது. டெல்லி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற இருபது கோடி இஸ்லாமியர்கள் ஒரு அரசியல் அமைப்பாய் ஒன்று திரண்டு நின்று பாருங்கள். நின்றால் இந்த நாட்டில் சங்கபரிவார கும்பலால் வாலாட்ட முடியுமா? எதிர்த்து நிற்க முடியுமா? எனவேதான் பாரதிய ஜனதா கும்பல் நம்மை கிள்ளுக்கிரையாக நினைக்கிறது, சாதாரணமாக எடை போடுகிறது. என்ன செய்து விடுவார்கள் இவர்கள்? SDPI கட்சி துணிவோடு நின்று முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு எதிராக ஒவ்வொரு பிரச்சனை வருகிற போதும் களத்தில் நின்று வழக்குகளை தாங்கி நெஞ்சுரத்தோடு தைரியமாக நின்று தடைகள் வந்தாலும் தடந்தோள்கள் அதை ஏற்கிற தடந்தோள்கள் உண்டு என்று தைரியமாக நிற்கிறதே. இந்த அமைப்புக்கு பின்னால் ஒட்டுமொத்த சமூகமும் அணி திரண்டு நின்று பாருங்கள்.
ஒட்டுமொத்த சமூகமும் பின்னால் நின்று பாருங்கள், இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் ஓடி மறைகிறதா ஒளிகிறதா என்பதனை நம்மால் பார்க்க முடியும். அருமையான சகோதரர்களே, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களை மாத்திரம் வைத்துக் கொண்டு இந்த போராட்ட களங்களில் மக்களை ஒருங்கிணைத்து மகத்தான வழியில் உயிரோட்டமாக உருக்கு போல் நின்று போராட முடிகிறது என்று சொன்னால், இந்த சமூகம் பின்னால் நிற்கும் என்றால், அணி திரண்டு நிற்கும் என்று சொன்னால், அரசியலாய் இயக்கமாய் ஒன்று சேர்ந்து ஒத்துழைக்கும் என்று சொன்னால் இந்த நாட்டில் மகத்தான மாற்றத்தை உருவாக்க முடியும், மகத்தான மாற்றத்தை உருவாக்க முடியும். அருமையான சகோதரர்களே, எனது உரையினுடைய நிறைவுக்கு வருகிறேன். ஓடாத மானும் போராடாத சமூகமும் ஒருபோதும் விடுவை பெறாது, வெற்றி பெறாது என்று புரட்சியாளன் சொல்லியதைப் போல நாம் தைரியம் இழக்கக்கூடாது. வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் துக்கப்படாதீர்கள். உண்மையான விசுவாசிகளாக இருந்தால் நீங்கள் உயர்ந்தவர்கள், நீங்கள் வெற்றியாளர்கள். அந்த தன்னம்பிக்கை நமக்கு இருக்கணும், தைரியம் இருக்கணும். மக்கள் எழுச்சி போராட்டங்களால் இந்த நாட்டில் இருக்கிற மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், எந்த கொம்பனா இருக்கட்டும், எல்லாரையும் காலில் விழ வைக்க முடிகிற அந்த ஆற்றல் மக்கள் புரட்சிக்கு உண்டு, மகத்தான போராட்டங்களுக்கு உண்டு. விவசாயிகள் கிளந்திருந்து போராடினார்கள். அந்த போராட்டத்துக்கு முன்னால் மோடி அரசால் நிற்க முடிந்ததா? படிந்த அந்த சட்டத்தை திரும்ப வாபஸ் பெற்ற வரலாறை நாம் நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறோமா இல்லையா? நாட்கணக்கான, மாதக்கணக்கான, வருடக்கணக்கான மகத்தான எழுச்சி மிகுந்த போராட்டம், விவசாயிகளுடைய போராட்டம். மதுரையில் சமீபத்தில் நாம் பார்த்த அந்த மகத்தான போராட்ட வரலாறு, மக்கள் விரோத அந்த திட்டத்தை எதிர்த்து மதுரை மக்களுடைய மகத்தான போராட்டம், மத்திய மாநில அரசுகள் கீழிறங்கி வந்து மண்டியிட்ட வரலாறை இந்த நாட்டுக்கு பறைசாற்றியது. ஜல்லிக்கட்டில் ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான மக்களும் ஒன்று திரண்டு அணிவகுத்து நின்று ஒற்றுக்கட்டாய் போராடிய போது அரசுகள் மண்டியிட்ட வரலாறு உண்டு. எனவே ஒன்று சேர்ந்த மகத்தான ஒரு தைரியமான போராட்டம், ஒற்றுக்கட்டான போராட்டம், ஒன்று சேர்ந்த போராட்டம், வலிமையான போராட்டம் நிச்சயமாக பாசிச பாரதிய ஜனதா கும்பலை, ஆர் எஸ் எஸ் கும்பலை நம்மிடம் மண்டியிட வைக்கும், புறமுதுகிட்டு ஓட வைக்கும். அந்த மகத்தான களத்தில் நாம் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து பயணிப்போம். SDPI கட்சிக்கு தோள் கொடுங்கள், துணை நிறுங்கள். இந்த போராட்ட களத்தில் ஒன்று சேர்ந்து பயணிப்போம் என்று அனைவரையும் அழைத்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வசலாம்.